இன்றைக்கி காலையிலையும் டிஃபனுக்கு நான் தோசை தான் செஞ்சுருந்தேன். ஆனால் வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருந்தேன். கேரட்டும் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயமும் சேர்த்து வந்து பண்ணியிருந்தேன். இந்த தோசை வந்து எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் மாமியாருக்கு வந்து பிடிக்காது. அதனால் அவங்களுக்கு வந்து தனியாக வந்து நான் புட்டு செஞ்சுருந்தேன். மதியம் சோறுக்கும் சரி, காலையில் தோசைக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தான். மாமியார் வந்து புட்டுக்கு அப்பளம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கேரட் பொரியல் செஞ்சுருந்தேன். கேரளாவில் திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை எல்லாருக்குமே வந்து லீவ் விட்டு இருந்தாங்க. அதனால் வீட்டுக்காரும் வீட்டில் தான் இருந்தாங்க, மாமியார் ரெண்டு பேருமே வீட்டில் தான் இருந்தாங்க. இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை மினி விலாக் வீடியோவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சரோட இறுதி சடங்கு வீடியோ புதன்கிழமை வந்து நைட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சுது. அதனால் அதையும் வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். பக்கத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நேரடியாக வந்து வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தூரமாக இருக்கேன் அந்த ஊருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்படி டிவியில் தான் எடுத்து போடுற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.